அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. பேர் சொல்லுப்பா.
யாத்விக் அகேஷ்.
யாத்விக், யாத்தேஷ் ரெண்டு பேரும் எங்க எந்த ஊர்ல மொட்டை அடிச்சீங்க?
திருவிழா.
திருப்பதி. திருப்பதியில மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு. கிட்ட வா. Super super. வா. அறுசுவை இன்னைக்கு 1ஆம் கிளாஸ்ல தமிழ் படிக்கிறோம். அறுசுவை அறிவோம். ஆறு சுவை இனிப்பு, ஈ நீ இப்பு இனிப்பு, அச்சு வெள்ளம், ஆ இச்சு அச்சு, வே இல்லையும் அச்சு வெள்ளம் இனிப்பு, அச்சு வெள்ளம் இனிப்பு. வேப்ப இலை, வே இப்ப வேப்ப இலை வேப்ப இலை கசப்பு, காசா இப்பு வேப்ப இலை கசப்பு, ஊ இப்பு உப்பு உவர்ப்பு, ஊவ இற்பு உவர்ப்பு. மிளகாய் மீளகாய் மிளகாய் கார்ப்பு, மிளகாய் கா இர் இப்பு கார்ப்பு, மிளகாய் கார்ப்பு. அடுத்து என்னது? துவர்ப்பு. வாழைப்பூ, தூவ இற்பு துவர்ப்பு, வாழைப்பூ வாழை இப்பு வாழைப்பூ துவர்ப்பு, வாழைப்பூ துவர்ப்பு. புளியங்காய் புளி புளி புளிப்பு, புளி இப்பு புளிப்பு புளிப்பு. இனிப்பு அச்சு வெல்லம் இனிப்பு. வேப்ப இலை கசப்பு, உப்பு உவர்ப்பு, மிளகாய் கார்ப்பு, வாழைப்பூ துவர்ப்பு, புளி புளிப்பு.
வேப்பலே கசப்பு, உப்பே உரப்பு, உருவாய் கலப்பு, வாழைப்பூ துவர்ப்பு, புளி புளிப்பு.
கிட்ட வாய்ப்போம். அச்சு வெல்லம் தின்று பார்த்து, இங்க கிட்ட வா, கிட்ட வா, திரும்பி உட்கார். அங்க பாரு, திரும்பி உட்கார். அச்சு வெல்லம் தின்று கிட்ட வா, அங்க உட்கார், தள்ளி உட்கார், திரும்பி உட்கார். அச்சு வெல்லம் தின்று பார்த்து கொஞ்சம் தள்ளி உட்கார்.
அச்சு வெள்ளம் தின்னு பார்த்து இனிப்பு சுவை கண்டுபிடி.
இனிப்பு சுவையை கண்டுபிடி. வேப்பை கிட்ட வா, நீ கிட்ட வா. வேப்ப இலையை மென்று பார்த்து கசப்பு சுவையை கண்டுபிடி.
வேப்ப இலை வென்று பார்த்து கசப்பு சுவையை கண்டுபிடி.
புளியங்காயில் நிறைஞ்சு கிடக்கும் புளிப்பு சுவையை கண்டுபிடி.
உருவாய் ஆடு ரெண்டு வென்றோம் புளிப்பு சுவையை கண்டுபிடி.
மிளகாயை கடிச்சு பார்த்து கார்ப்பு சுவையை கண்டுபிடி.
வாயாக பார்த்து கார்ப்பு சுவையை கண்டுபிடி.
உப்பை தொட்டு நாவில் வைத்து
உப்பை தொட்டு நான் வைத்து உப்பை சுவையை கண்டுபிடி.
உவர்ப்பு சுவையை கண்டுபிடி. வாழைப்பூவை மென்று நீயும் துவர்ப்பு சுவையை கண்டுபிடி.
வாழைப்பூவை கண்டு நீயும் சுவையை கண்டுபிடி.
அன்பு உறவுகளே, அனைவருக்கும் அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகள், ஏழை குழந்தைகளுக்கு நம்ம இலவசமாக டியூஷன் இங்கே நம்ம சொல்லி கொடுத்துட்டு வரோம். மேலும் குழந்தைகளுக்கு நோட் புக்ஸு, ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இந்த மாதிரி தேவைகளும் இருக்கு. உங்களால் முடிஞ்சதுன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு நேர்மையான முறையில் நீங்கள் கொடுக்குறத வாங்கி கொடுத்துட்டு வீடியோஸு ஃபோட்டோஸ்க்கு நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். நம்ம யூடியூப்லேயும் போட்டுருவோம். இது வரைக்கும் நீங்கள் செய்கிற எல்லா உதவிகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நான் Latha, BSc Maths, MBA HR, Madras University, BSc Maths, Madras Christian College. அன்பு உறவுகளே, நம்ம சேனலில் பெரிய வீடியோவில் ஹைப் ஆப்ஷன் வரும். லைக் கொடுத்துட்டு கமெண்ட் கொடுத்து ஷேர் பண்ணும்போது அந்த ஹைப்பில் சில பாயிண்ட்ஸ் எனக்கு வரும் நம்ம வீடியோக்கு. மறக்காமல் அந்த பாயிண்ட்ஸை எனக்கு நீங்கள் கொடுங்க. அன்பு உறவுகளே, உங்கள் தொடர்ந்து உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் மனமார்ந்த நன்றிகள். Thank you சொல்லுப்பா. Thank you.
Thank you.